வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் இரண்டு நாட்களாக நாம் தொடர்ந்து பார்த்தது இருபத்தெட்டாம் தேதி இருபத்தொம்பதாம் தேதி முழுவதும் நியூஸ் சேனல் ஃபுல்லாக நம்ம விஜயகாந்தின் இறுதி சடங்குகளை பார்த்தோம். நல்ல மனிதர். அவர் நமக்கு இறந்த பிறகு சொல்லி சென்ற பாடங்கள் என்ன ஒரு வரியில் சொல்லணும்னா, நான் கூட அன்றைக்கி என்னோடய ஸ்டேட்டஸில் அவரை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்ங்கிற கண்ணதாசன் வரிகள் தான். கண்ணதாசனை அவர் மரித்து முப்பது நாற்பது வருடங்களுக்கு பிறகு கூட அவரோட பாடல்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். பாரதியார் மறைந்த நூறு ஆண்டுகள் ஆனதுக்கப்புறம் கூட அவரோட பாடல்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். அந்த மாதிரி சமூகத்துக்காக நல்லது செய்தவர்கள் நினைக்கப்பட வேண்டும். சரி, அன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு எப்போதும் எனக்கு நல்ல பதிவுகளை கொடுக்கும், பகிர்ந்து கொள்ளும் திருவண்ணாமலை ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா ஒரு பதிவு அனுப்பியிருந்தாங்க. ஒரு நல்ல வாழ்வியல் செய்தி, அதை உங்களுக்கு சொல்லணும் தான் இந்த மெசேஜ் இப்போ உங்களுக்கு. அந்த பதிவோட தொடக்கம்: மரணம் உன்னதமானது, அதை உணரும்போது உயிர் உடலில் இருக்காது. அப்படி என்ன உணர்ந்தோங்கிற உணர்வை சொன்னவரும் இல்லை. ஒரு மனிதன் எப்போது அச்சம் கொள்கிறான்? இன்னொரு மனிதனை இறந்து சவத்தை பார்க்கும்போது தானும் நடுங்குகிறான். உலகின் வேறு எதுவும் மனிதனை இத்தனை அசைத்து பார்ப்பதில்லை. நமக்கு சோறு ஊட்டிய அன்னை, நம்மை தோளில் சுமந்த தந்தை, நாம் தூக்கி வளர்த்த பிள்ளை, நாம் இன்பத் துன்பங்களை பகிர்ந்த வாழ்க்கை துணை, நம்முடன் சுற்றித் திரிந்த நண்பன், இவர்களின் மரணம் நம்மை புரட்டி எடுக்கும். ஒரு நாள் நமக்கு இருக்கிறது என்ற எண்ணம் நம்மை ஆட்டி பார்க்கிறது. மனதுக்கு நெருங்கியவரை குழிக்குள் இறக்கி மண்ணிட்டு மூடும்போது வரும் வெறுமை, நாம் தலையில் சேர்த்து வைத்திருக்கும் புகழ், ஈகோ, அகந்தை, கர்வம் எல்லாம் சேர்ந்து மண்ணோடு மூடப்படும். ஒரு மரணத்தை காணும்போது மனம் இறங்க வேண்டும். மரணம் எனக்கு வரும் என்ற எண்ணம் தான் ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் இருக்க வேண்டும். பணம் மீது தீராத வெறி, பதவி மீது தீராத வேட்கை, இவையெல்லாம் மரணம் எனக்கு வராது என்ற எண்ணத்தில் நீட்சியாக இருக்கலாம். ஒவ்வொரு மரணத்தை காணும்போதும் நம் மனதில் இருக்கும் வஞ்சம், பகை, ஈகோ போன்றவற்றை மறக்க வேண்டும். ஒரு பிரேதம் மண்ணில் அடக்கப்படும் போது வஞ்சம், பகை, ஈகோவை அத்தோடு மண்ணுக்குள் போட்டு அடக்க வேண்டும். மரணத்தின் எண்ணம் நம் இறை மரணத்தின் எண்ணம் நம் இறைச்சத்தை அதிகரிக்கும். மரண வீடுகளுக்கு கட்டாயம் செல்ல வேண்டும். காரணம், மரண வீடுகளுக்கு சென்று மரணித்தவரை காணும்போது நம் மனமும் ஒரு முறை அதற்காக ஒத்திகை செய்து கொள்கிறது. மண்ணின் இயற்கை சுழற்சியை ஒழுங்கு செய்யும் ஒரே விஷயம் மரணம் மட்டுமே. மரணத்தை நேசிப்போம். காரணம், நமக்கு இவ்வுலகில் நிச்சயிக்கப்பட்ட பரிசாக மரணம் இருக்கிறது. மண்கலம் கவிழ்ந்தபோது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்தபோது வேணும் என்று பேணுவார், தன்கலம் கவிழ்ந்தபோது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. அதாவது மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என எடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கல பானை கவிழ்ந்து நசுங்கி போனால் அது வேணும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும்போது அதை பிணம் என்று இகழ்ந்து அது கிடந்தால் நாரும் என கூறி குழி வெட்டி அதனில் போட்டு மூடி விடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் கூட உதவாத என் என்சான் உடம்பில் நீ நின்று ஆடிய மாயம்தான் என்ன மாயமான ஈசனே என்று இந்த பதிவு முடிந்தது. அதனால் இருக்கும் காலம் வரை நல்லதை செய்வோம், நல்லதை சிந்திப்போம், நல்லதை சொல்வோம், நல்லதை பகிர்ந்து கொள்வோம். அந்த மாதிரி இந்த தானம் தர்மம்ங்கிறதெல்லாம் சோறு போட்டு வைத்திருப்பது மட்டும் இல்லை, நல்ல கல்வி, நல்ல அறிவு, இதுதான் மிகச்சிறந்த தானம்ங்கிறத உணரணும். இந்த விஜயகாந்தின் மரணம் நமக்கு சொல்வது, எல்லாரும் அந்த மரணத்தை எப்படி பார்த்தாங்கன்னா, ஏ டு இசட் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் மீடியாவில் இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அவர் வீட்டுக்கு போனால் சாப்பிடாம வர முடியாது, அவர் சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார், அவர் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு போடணும்பார், இப்படியே சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு இரநூறு பேருக்கு அவர் ஆஃபீஸில் சாப்பாடு போடுவாங்க நாங்கள். ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணி பாருங்கள், கண்ணை மூடிக்கிங்க. ஒரு இருபது வருஷம் அப்படி அவர் தொடர்ந்து போட்டிருந்தாருன்னா, ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இன்ட்டு இருபது என்ன ஒரு கணக்கு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இரநூறு பேருனா அதை இரநூறு ஆளாக பெருக்குங்க, எத்தனை லட்சம் பேர் வர்றாங்க. அப்போ அந்த இன்டர்வியூ கொடுத்தவங்க இரநூறு பேர், இன்டர்வியூ கொடுக்காதவங்க ரெண்டு லட்சம் இருபது லட்சம் பேர். அவங்க எல்லாரும் ஃபீல்டில் முன்னுக்கு வர முடிஞ்சுதா அண்ணா? இல்லை.
நம்ம வெற்றி பெற்றவர்களை மட்டும் பார்க்குறோம், தோல்வி அடைந்தவர்கள் எவ்வளோ பேர். அப்போ தோல்வி அடைந்தவர்களுக்கு என்ன செஞ்சிருப்பார், என்ன செஞ்சுருக்கணும் என்ன, ஒரு வேளை சாப்பாடை போட்டு வந்ததை வந்துட்டப்பா சென்னைக்கு, ஊருக்கு போய் நல்ல வேலை வெட்டியை பார், படி என்று சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்பப்பட்டிருந்தாங்கன்னா சிறப்பு. அதனால் கல்விங்கிறது தான் நிரந்தர தானம். அதை செய்வோம், செய்வதற்கு தூண்டுவோம். அதே போல் இந்த மரணம்ங்கிற ஒரு விஷயம் நமக்கு இறைவனால் நிச்சயிக்கப்பட்ட பரிசு. அந்த பரிசு நமக்கு எப்போ வேணாலும் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு இருந்தோம்னா இறை சக்தியை நோக்கி நாம் இணைகிறோம் என்ற அர்த்தம். வாழ்க.